இந்த காலம் எல்லாருக்குமே தெரியும், வெயில், வெக்க, அதிகளவான சூடு, இந்த மாதிரி நிறைய பாதிப்புகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கிற ஒரு காலம் இது. நமக்கு இலங்கைக்கு மட்டுமில்லை, பல நாடுகள், ஆசியாவுடைய பல நாடுகள், குறிப்பாக இந்தியா உள்ளிட்ட பல நாடுகள் இந்த வெக்கை காரணமாக பலதரப்பட்ட பிரச்சனைகளுக்கு முகம் கொடுத்து வராங்க. மக்களுடைய இந்த நடைமுறை வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை பார்க்கக்கூடியதாக இருக்குது. காரணம் என்னன்னா, அந்தளவு வெக்க. நான் பார்க்கும்போது இன்றைக்கு கொழும்பு நகரத்தை பார்க்கும்போது என்னடா இது லாக்டவுன், அதாவது நாடு வந்து ஒரு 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 முடக்க நிலையில் இருக்கா அப்படின்ற மாதிரி நினைக்கக்கூடிய அளவில் மக்களுடைய அந்த நடமாட்டம் வந்து மிக மிக குறைவாக இருந்தது. அதாவது இந்த நான் வெளியில் போன நேரம் வந்து மாலையில் அஞ்சு மணி, அந்த அஞ்சு மணிக்கும் ஆறு மணிக்கும் இடையில உள்ள நேரம். இந்த நேரத்தில் பொதுவாக வாகனங்கள் மிகப்பெரிய அளவில் இருக்கும், வாகன நெரிசல் இருக்கும், மக்களுடைய நடமாட்டம் இருக்கும், இது பல அளவில் இருக்கும். இந்த மதியத்தில் இருந்தால் பரவாயில்ல, மாலை நேரத்தில் கூட இந்த மாதிரி தான் இருந்தது. மதிய நேரத்தில் கூட இதை விட மிக மிக குறைவாக இருந்தது. மக்கள் வெளியில வாரத்தையே குறைச்சிருக்காங்க. பொதுவாக கொரோனா காலத்தில் லாக்டவுன் போட்டு மக்களை வெளியே வர வேணாம்னு சொல்லியிருந்தாங்க வந்து தொற்று காரணமாக. இப்போ கூட இது ஒரு ஒரு முடக்கத்துக்கான, ஒரு லாக்டவுன் போடுறதுக்கான ஒரு ஒரு சூழ்நிலை தான். ஏன்னா அந்த அளவுக்கு யார் யாருக்கு உடம்பு தாங்கும், யார் யார் வந்து இந்த வெக்கையை தாங்குவாங்க அப்படின்றது நமக்கே தெரியாது. போகும்போது அதை அதை வந்து உணரும் போது தான் தெரியும். அந்த மாதிரி மிக அவதானமாக, மிக மிக கவனமாக தேவைக்கு மட்டும் வெளியே போகிறது தான் நல்லதாக இருக்கும் இந்த காலத்தில். இலங்கையை பொறுத்தவரை கொழும்புல என்னுடைய வாகனத்தில் நாற்பது முதல் நாற்பத்தி ஒரு பாகை அந்த மாதிரி இருந்துச்சு பார்க்கும்போது. உண்மையான அளவு தான் நான் நினைக்கிறேன் முப்பத்தொம்பது, நாற்பது, நாற்பத்தி ஒன்று, இதையும் விட அதிகமாக, அதாவது நாற்பத்தஞ்சு, ஏன் ஐம்பது வரைக்கும் போக மாட்டேங்கிற மாதிரிலாம் கூட நிறைய செய்திகளை நான் பார்த்தேன். அந்த அளவுக்கெல்லாம் மக்கள் எப்படி தாங்க போகிறாங்க, எப்படி இது நடைமுறையில் இருக்க போகுது, அடுத்தடுத்து வரப்போகிற வாரங்கள் மிக கடுமையான வெக்க நிலையை உணரக்கூடியதாக இருக்கும் அப்படின்ற மாதிரியும் சொல்கிறாங்க. எனவே மிக அவதானமாக இருங்க. அதோட இன்னும் ஒரு முக்கியமான விஷயத்தை இன்றைய நாள செய்தியில பார்த்தேன். நேற்றைய சிங்கள பத்திரிகை ஒன்றில் அந்த செய்தி வந்திருந்தது. அதாவது கடந்த பத்து வருஷத்தின் கணக்கெடுப்பின் படி, பத்து வருஷத்துக்கு பிறகு பத்து வருஷத்துக்கு பிறகு இலங்கையினுடைய மக்கள் தொகையில மிகப்பெரிய ஒரு குறைவு ஏற்பட்டிருக்கு. இப்போ வந்து ஒவ்வொரு வருஷமும் ஒவ்வொரு நாட்டிலையும் மக்கள் தொகை அதிகரிக்கும். ஆனா இலங்கையில க கடைசியா வந்த கணக்கெடுப்புல ஒன்றரை லட்சம் பேர், கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் நம்ம தொகையிலிருந்து குறைஞ்சிருக்குன்னு சொல்றாங்க. சாதாரணமாக குறையும், அதை விட அதிகமாக வந்து கூடும். அதுதான் வழமையாக இந்த கணக்கெடுப்புகளில் இருக்கும். இது ஒரு பத்து வருஷத்துக்கு முதல்ல எடுக்கும்போது இந்த மாதிரி ஒரு குறைவு ஏற்பட்டிருந்தது. அதுக்கு பிறகு அந்த ஓரளவுக்கு முன்னேற்றம் இருந்தது மக்களுடைய அந்த தொகையில். ஆனால் இப்போ எடுக்கப்பட்ட இந்த கணக்கெடுப்பில் ப கிட்டத்தட்ட ஒன்றரை லட்சம் பேர் குறைஞ்சிருக்காங்க. அதோட இன்னும் ஒரு முக்கியமான செய்தி, இன்னொரு முக்கியமான செய்தின்றதை விட இது அடிக்கடி நீங்கள் கேட்குற ஒரு செய்தி தான், வாகன இறக்குமதிக்கான காலம் எப்போ அப்படின்னு. ஜப்பான் மற்றும் இலங்கை வாகன இறக்குமதி தொடர்பான அந்த செய்திகளில் பார்க்கும்போது என்னதான் வாகன இறக்குமதியை அரசாங்கம் இன்றைக்கு அல்லது நாளைக்கு நீங்கள் வாகனத்தை இறக்குமதி செய்யலாம் அப்படின்னு சொல்லி இந்த தடையை தளர்த்தினாலும் கூட அதுக்கு பிறகு அதுக்கு பிறகு இருக்கிற நடைமுறை அந்த வேலைகள் எல்லாமே நடைபெற்று வாகனத்தை இறக்குமதி செய்யறதுக்கே நீண்ட காலம் எடுக்கும்னு சொல்றாங்க. ஏன்னா பேங்க் மூலமான தொடர்புகள், பேங்க் அக்கௌண்ட்கள் எல்லாமே வந்து கடந்த காலங்காக இயங்காமல் இருக்குது. எல்லாமே சீர் செஞ்சு இன்றைக்கு அனுமதி கொடுத்தா கூட வாகனத்தை இறக்குமதி செய்யறதுக்கு அதுக்கு பிறகு கூட அனுமதி கொடுத்தும் ஒரு ரெண்டு மூணு ரெண்டு வருஷமாவது போகும் முழுசா கொண்டு வரதுக்கு அப்படின்னு சொல்றாங்க. சிக்கல்கள் நிறைய இருக்கு. இன்னும் ஒரு சுவாரஸ்யமான செய்தி நான் பார்க்க கிடைச்சேன். தனமன் வில பிரதேசம் அப்படின்னு சொல்ல ஒரு செய் ஒரு பிரதேசத்துல சிங்கள செய்தியில நான் அதை பார்த்தேன். ஒரு அரச வங்கியில இமிட்டேஷன், அதாவது என்ன சொல்றது, அந்த நகை நம்ம வந்து தங்கம் மாதிரியே இருக்கும், அந்த மாதிரி நகையை அடகு வச்சு பதினோரு லட்சம் ரூபா பணம் எடுத்திருக்காங்க. அது ஒரு நகை இல்லை, ரெண்டு நகை இல்லை, ஏழு நகைகள், ஏழு நகைகளை வச்சு பணம் எடுத்திருக்காங்க. அதுலேயும் வந்து ஒரு தரம் இல்லை, மூன்று தடவை இப்படி செஞ்சிருக்காங்க அவங்க. இந்த மாதிரி நகையை, இமிட்டேஷன் நகையை வச்சு அடகு வச்சு பணம் எடுத்த ஒரு ஒரு சுவாரஸ்யமான சம்பவம். சுவாரஸ்யம்ன்றதையும் விட எவ்வளோ கவலையீனமாக இந்த வங்கியில் இருந்தவங்க ஒரு தடவைனா பரவாயில்ல, ஒரு நகைன்றாலும் பரவாயில்ல, மூன்று தடவை வச்சுருக்காங்க, ஏழு நகைகள் வச்சுருக்காங்க. இந்த மாதிரி செய்திகளை இந்த நாளில் பார்க்க கிடைச்சது. அதோட இன்னும் ஒரு செய்தி இன்னும் ஒரு செய்தி நான் ஃபோனில் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சிருந்தேன். அது எங்கே நடந்த செய்தி அப்படின்னு சொன்னால், ஹங்வெல்ல ஹங்வெல்ல பகுதியில் நடந்திருக்கிற செய்தி. குடும்ப பிரச்சனை காரணமாக தந்தை ஒருவர் தந்த பிள்ளைகளை பணைய கைதிகளாக தடுத்து வச்சிருந்திருக்காரு. அதாவது ஒரு ஒரு எங்கேயுமே போக இல்லாமல் எதுவுமே செய்ய முடியாமல் இவர் தடுத்து வச்சிருந்திருக்காரு. இது வந்து ஏதோ ஒரு வகையில் போலீசாரால் மீட்கப்பட்டிருக்காங்க. ஆனால் பிள்ளைகளுக்கு ஏதோ தடுப்பூசி செலுத்தப்பட்டிருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. அது எதுக்கு செலுத்திருக்காருன்னு சொன்னால், அவங்க அழாமல் இருக்கிறதுக்காக இந்த தடுப்பூசி செலுத்தினாங்க, செலுத்திருக்கலாம் அப்படின்னு நம்பப்படுது. ஒரு சந்தேகம் இருக்குது. இது வந்து நூற்றுக்கு நூறு சதவீதம் உறுதியாகலை, ஆனால் ஒரு தடுப்பூசி செலுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு மாதிரி சொல்லப்பட்டிருக்கு. நம்ம இந்த செய்திகள் இன்றைய நாளில் பரவலாக செய்தித்தளங்களையும் சமூக வலைத்தளங்களையும் பார்த்த செய்திகள்.